இந்த எடுத்து பார் சிறை மரண தண்டனை விதித்தாய் விட்டது மன்னிப்பு கடிதம் கொடுத்தான் அவனை வெளியே விடுவதாக பிரிட்டிஷ் அரசு சொல்லுகிறது ஆளுநருக்கு கடிதம் வருகிறது அந்த கடிதத்தில் பகத்சிங் மன்னிப்பு கட்டி எழுதியிருப்பான் என்று எல்லோரும் கருதுகிறார்கள் ஆனால் படித்தான் பேரளிர்ச்சி நான் உன்னுடைய உன்னோட அரசியல் போர் செய்திருக்கிறேன் நான் அரசியல் கைதல்ல போர் செஞ்சிருக்கேன் போர் வீரன் என்னை நீ தூக்கில் போடாதே என்னை துப்பாக்கி வச்சு என் நெஞ்சிலை சுட்டுக் கொள்ளு அல்லது பீரங்கி குண்டுகளை வைத்து என் நெஞ்சை பிளந்து கொள்ளு என்று எழுதியிருக்கார் ஆடி போயிட்டான் ஆளுநர் அவன் நண்பர்கள் போய் பகத் வா வெளியில போய் மன்னிப்பு கையில் எழுதி கொடுத்துட்டு வெளியில போய் இன்னும் வீரியமாக நாம் போராடலாம் என்று அழைக்கிற போது இல்லை இல்லை நான் வெளியிலே வந்து போராடலாம் எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற பேராசை எனக்கும் இருக்கிறது ஆனால் நான் துணிந்து இந்த மரணக் கயிற்றை முத்தமிட்டால் பகத்சிங்க போல வீர பிள்ளைகளை நாட்டு விடுதலைக்காக கொடுக்க வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் துணிந்து வருவார்கள் அதற்காக நான் இந்த மரணக் கயிற்றை முத்தமிடுகிறேன் என்று முத்தமிட்டான் அதனால்தான் அவன் ஆகிறான் அவனும் இந்த நாட்டில் மறைக்கப்படுகிறான் சாக்ரட்டிஸ் அருந்தி உண்ண வேண்டும் அது தண்டனை ஆனால் கோப்பையிலே விஷத்தை ஊட்டிவிட்டு ஒரு மணி நேரம் உங்களுக்கு அவகாசம் இருக்கிறது இருக்கிறது காலம் ஒரு கழித்து குடிக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர் திரும்ப விட்டார் குடித்தான் மரணத்தை கண்டு அஞ்சவில்லை சேகுவரா முன்னாடி சேகுவராவை சுடுவதற்கு ஒருவன் துவக்கோடு நிற்கிறான் டியர் காமரேட் என்னரும் தோழனே நீ என் நெத்திக்கு குறிவைக்கிறாய் என்று நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம் இடது பக்கம் வா இப்போது சுடு என்றான் கையை துப்பாக்கி ஏந்திருந்தவன் கை விட்டது ஏன் மரணத்திற்கு அஞ்சவில்லை அதனால் அவன் மாவீரனாக சரித்திரம் போற்றுகிறது கட்டப்பொம்மன் நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர் எல்லாரும் அப்படித்தான் நம்முடைய பாட்டன் முத்துக்கோன் செத்தாலும் நாங்கள் வீர மரவர்களாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுவோம் வென்றாலும் நீங்கள் துரோகிகள் என்றுதான் பதிவு செய்யப்படுவீர்கள் என்று முழங்குகிறார் நம்முடைய பாட்டன் மருது பாண்டியர் முட்டி காலை போட வச்சுட்டான் காலை கட்டி கையை கட்டி முட்டி காலை போட வச்சுட்டு கயிறு மாட்டிட்டான் அவருக்கு மரண கத்து பத்து பயம் திரும்பி பார்க்கிறார் ஏழு வயசு பையன் களத்துல உன்னோட போர் செஞ்சேன் நான் உன்னை தூக்குல போடுற சரி இந்த ஏழு வயசு பையன் என்னடா பண்ண ஏன் தூக்க மருது பாண்டிய ரத்தத்தில் வாரிசை ஒருவனை உயிரோடு ஏழு வயது பையனை விட்டுவிட்டு போனாலும் எதிர்காலத்தில் அவன் எழுந்து வருவான் அவனை எதிர்கொள்வது கடினம் என்று தூக்கில போடுறான் ஆனால் அவன் ரத்த துளிகளில் சிந்திய ரத்தத்தில் விளைந்து எழுந்த வீரியமிக்க வீர மரவர்கள் பல லட்சக்கணக்கில் இந்த மண்ணிலே முளைத்து வந்து கொண்டிருக்கிறோம் அந்த வழியிலேதான் நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரன் அவனுக்கு முன்பு மரண கயிறு வந்து கொண்டிருக்கிறது கயிறை பறித்து தன் கழுத்திலே மாட்டிக்கொண்டு அவனை தள்ளி விடுகிறார் வெள்ளை அதிகாரி நீ என் எல்லை மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தா என்று வரலாற்றில் பதிவு வந்துவிடக் கூடாது போடா என்று தள்ளி விடுகிறார் மரணத்தை கண்ட அஞ்சாவதாலேயே அவன் மாவீரனாக மான தமிழர்களில் இந்த மனதில் இதயத்தில் வைத்து இன்றும் போற்றப்படுகிறார்கள் அப்படித்தான் நம் உயிர் தலைவனும் அவன் நினைத்திருந்தால் போய் இருக்கலாம் ஓடி இருக்கலாம் பிள்ளைகளில் யாரையாவது ஒருவரை காப்பாற்றி உலக நாடுகளில் அனுப்பி இருக்கலாம் என்னையை நம்பி பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை தாய் நலத்தின் விடுதலைக்காக பெற்றோர்கள் தந்தார்கள் அதை போலவே என் பிள்ளைகள் அத்தனை பேரும் தாய் மண்ணின் விடுதலைக்காக போராடி சாவதையே நான் பெருமையாக கருதுகிறேன் என்று ஒருவரை கூட தப்பிக்க விடாமல் களத்திலே மண்ணின் விடுதலைக்காக பழியிட்ட மகத்தான வீரன் உலக வரலாற்றிலேயே பிரபாகரன் மட்டும்தான் இங்கே நம் பாட்டன் மட்டுமா தூக்கிலை தொங்கினான் அவன் உடன் பிறந்தார்கள் இருவரும் தூக்கிலை தொங்கினார்கள் அருமை மூவரும் தூக்கிலை தொங்கினார்கள் அவன் வசனம் பேசுறவன் இல்லை சிஎம் சார் ஏதாவது பழி வாங்கணும்னா என்ன என்ன பண்ணுங்க சீரியஸா கமெடி பண்றாங்க என்ன வேணாம் என்ன பண்றது நமக்கு தெரியல சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு அப்படிப்பட்ட மகத்தான வீரன் நம்முடைய பாட்டன் தீரன் அவர்கள் அவனுடைய பெருங்கனவன் சொல்றான் பாருங்க இந்த மாதிரி இந்த வரியை வசூலிச்சுட்டு போகும்போது மக்கள்கிட்ட இவ்வளவரிய இனக்கூட்டத்தில் ஒருவனுக்கு கூடவா இந்த நாட்டை இந்த நிலத்தை ஆளுகிற தகுதி இல்லை என்று கேட்க அன்று தீரன் கேட்டதை இருநூத்தி எண்பது ஆண்டுகள் கழித்து அவன் பேரன் கேட்கிறேன் இவ்வளவு இனக்கூட்டத்தில் ஒருவனுக்கு கூடவா தமிழர் நாட்டை ஆளுகிற தகுதியும் ஆற்றலும் இல்லாது போய்விட்டது திறமையும் இல்லாது போய்விட்டது சொல்லுங்க என் இனத்தின் வரலாறு தெரியாதவன் எப்படி எனக்கு வழிகாட்ட முடியும் என் மண்ணை நேசிக்காதவன் அந்த மண்ணை ஆளுகிற தகுதியை எப்படி பெறுவான் எப்படி பெறுவான் என் காற்றை என் மலையை என் காட்டை என் கடலை என் நிலத்தை என் வளத்தை என் மண்ணை நேசிக்காதவன் காதலிக்காதவனுக்கு எப்படி இந்த நாட்டை ஆளுகிற தகுதி வந்து சேரும் அந்நிய நீ ஆளும் போது என் அன்னை தமிழ் மொழி வாழுமா கேட்கிறார் பாருங்க வெள்ளைக்காரனுக்கு எப்படியா என் இன மக்களின் மீது அன்பும் பாசமும் வரும் கேட்கிறார் பாருங்க எப்படி வரும் இந்த மண்ணின் மகனுக்குத்தான் இது என் மக்கள் என் மலை என் காடு என் ஆறு என் அருவி என்ற காதல்வர் அவனுக்கு என் நிலம் என் வளத்தின் மீதுதான் குறியிருக்கும் என் மக்களின் நலத்தின் மீது குறியிருக்க அது பற்று இருக்காது அன்று தீரன் இன்று அவன் பேரன் பிரபாகரன் அவன் மகன் சீமான் ஒரே நேர்கில் ஒரே ரத்தம் அதே வீரம் அந்ததுல வரலாற்றில் தொடர்ச்சியாக நாம் புறக்கணிக்கப்படுகிறோம் நிறைய பேசலாம் அவனுடைய வீர வரலாறு என்பது அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பேசி முடிக்கக்கூடிய ஒன்று அல்ல அல்ல அது நீண்ட நெடிய பெரும் பயணம் அவன் பிள்ளைகள் நமக்கு போட்டு வைத்திருக்கிற பெரும் பயணம் ஒரு வீரியமிக்க விடுதலையை நோக்கிய பாதை அது இன்னைக்கு பேசினாங்க தம்பி எல்லாம் ஹிமாயன் கபீர் கூட சொன்னார் கோவையில் ஐயா சி டி நாயுடு ஜி நாயுடு அவர் பேரே அந்த இரண்டாயிரம் கோடி ஏறக்குறை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கட்டியிருக்கிறார் அதற்கு ஜி டி நாயுடு என்ற பெயர் வைக்கிறார் நாயுடு என்பது சாதி பேர் இல்லை சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் நான் அவர்கள் சொல்லி அறிகிறேன் எப்படி இருக்கு பாருங்க நாயுடுங்கிறது சாதி பேரும் சீமானுக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரியிறதே அங்க ஒருத்தருக்கு அப்பல வரலாற்று பேரா தெரியாது மீசையை முறுக்கணும் எல்லாம் வீரம்னு வச்சு ஐயோ அப்ப சுபாஷ் சந்திரபோஸ் மீசையே வைக்கல அவன் வீரம் இல்லையா டேய் வீரம்ங்கிறது மயிர்ல இல்லடா உயிர்ல இருக்குடா டே பைத்தியக்கார இருக்கு இருக்கா முறுக்கிறது பேர்ல வேற வச்சுக்கிறது அங்க போய் அவங்க பாட்டம் புளித்தவனை சீமான் எப்படி கூப்பிடுவார் நீ சகாதேவன் மகாதேவன் எப்படி கூப்பிடுவ சகா வாங்க சகா வாங்க மகா அப்படி கூப்பிடுவ வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டை இருக்கான் வந்தியத்தேவன் அவனை வா வந்தி வந்தீம்பியா வா வந்து இரு குந்தீம்பியா ஏனடே உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி திரியிறிய ஒருபடி எச்சி சோருக்கு எம்பிட்டுரா பேசுறீங்க நீங்க ஏ கொடுமை கொடுமையா இருக்கு எங்க அப்பா மணியறது மாதிரி இந்த அறிவாலய தின்னச்சோர்களால நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு நீங்க தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல அப்புறம் அங்க போய் பூலித்தேவனே எப்படி சொல்ல பைத்தியகராவன் பேரே பூலித்தேவன்டா வந்தியத்தேவன் மாதிரி பூலித்தேவன் நாயுடு என்பது அது வந்தது சாதி பெயர் இல்ல அது விஞ்ஞானியின் பெயர் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன் அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர் அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கு இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார் அதனால் அந்த பாலத்திற்கு பேர் இத நான் சொல்லல எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க திருச்சி வேலுசாமி எங்க மாமா அவங்க தான் அந்ததுக்காக நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்க அதனால அவரை போட்டு மொக்கிறாங்க இந்த நான் சொல்றேன் என்னை மொய் பார்ப்போம் எதற்காக பாலத்துக்கு பேர் வச்சா அவர்தான் அந்த அதை கட்டி கொடுத்தாரு பள்ளி கொடுத்தா அது வையி வையே நான் கேட்டேன்னா சொல்லு துறைச்சாமி தானே அவர் பேரு துறைச்சாமி கோபால் சாமி கோ துறைச்சாமி பாலம் அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கல்லூரி வச்சுட்டு போ நீ வம்மையா செய்கிறாய் ஏவா வேணு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் என் நிலத்தில் என் பணத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் வேளாண்மைக்கு நாராயணசாமி நாயுடு தவிர யாரும் போராடவில்லையா தொடர் வண்டியின் மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் வைக்கிறாய் இங்கே சி நாயுடு அங்க நாராயணசாமி நாயுடு அப்ப நாயுடுகளின் ஓட்டை குறிவிக்கிறாய் இந்த மாடங்கட்ட தமிழ் மக்கள் மறந்து விட்டு உனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சு போய்க்கிறேன் அப்ப எங்க அப்ப நம்மாழ்வா இருக்கு என்ன பேரு வையி எனக்கு என்ன வேலை வச்சிருக்க கொங்கு மண்டலம் சேர நாடு என்றே எனக்கு வீரப்பாட்டன் தீரன் தான் எனக்கு நினைவுக்கு வரும் தண்ணீர் தாழ்ந்துளத்தை நோக்கி தான் பாயும் அறிவார்ந்த பெருமக்களே தாழ்ந்தளத்தில் இருந்து மேட்டுக்கு பாயிற தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அடைய கட்டி ஏத்தி அரியன் என்னுடைய பாட்டன் காளிங்கராயன் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் மறந்து விடக்கூடாது அவன் எப்படிப்பட்ட தன்மானமே கச்சிங்கம் பெரும்பார் ஆத்தா ஆடு வச்சிக்காண்ட ஆடு மாடை வித்து விட ஆரம்பிக்கிறான் அணைய கட்டன் கட்டி அணையை கட்டிட்டு காலிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி பந்தம் அவன் சொந்த பந்தம் சுத்தி நிலத்த வச்சிருக்கிறதுனால கட்டிருக்கான் பாலத்தின் ஒரு சொட்டு தண்ணிய நானோ என் சொந்தங்களும் இந்த தண்ணியை பாசனத்துக்கு பயன்படுத்தி விட மாட்டோம் அந்த இடத்த விட்டு வேற ஊருக்கு குடிவேந்த வேண்டாம் நம்ம பாட்டம் காலிங்கராய் அவன் பேர் அவன் பேருக்கு அந்த பாலம் தகுதி இல்லையா அவன் கால் தூசுடா அது வைக்க கூடாதா கழுத்து இறுகி சாகும் வீர பெருமகன் மூச்சு இந்த நிலத்தில் உழவு வீர பெரும்பாட்டன் கூடாதா அடிக்கும் போதும் கொடியை விளவிடாமல் பிடித்து செத்தானடா கொடி காத்த குமரன் அவன் பேர வைக்க கூடாதா அண்ணமார் தம்பிமார் என்று போற்றப்படுகிற எங்களது மூதாதைகள் பொன்னர் சங்கர் பெயரை வைக்க கூடாதா எங்களுக்கு அடையாளமே இல்லையா திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள் நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்திலே எங்கள் அடையாளத்தை போர் திராவிட தமிழிய போர் அதான் இந்த போர் இங்க இடையில சென்ற கிடையாது தான் போட்டி நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல ஈரோடு கிழக்கு தேர்தலில் எல்லாமே ஓடிபட்டோம் கோலை நாய்களா போனேன் கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் ஐயோடு கிழக்குதான் போட்டி எங்கிட்டு ஆட்டுக் கொடல் போட்டியா போட்டி எங்க போட்டி நின்று விளையாடுவோம் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தைக்காரன் ஐயாயிரம் மீட்டர் நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன் குறுக்க வரப்போறது இல்ல ஓடிட்டே இருப்போம் நாங்க சலிக்காதவர்கள் காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு விதையாய் எழுவோம் விடுதலையாய் இது எங்கள் பரம்பரை முழக்கம் அப்படிதான் வந்திருக்கோம் அப்ப ஜி டி நாயுடு அது சாதி பேர் இல்லைன்னா என் தாத்தன் தெய்வ மகன் முத்ராமலிங்க தேவர் அது மட்டும் எப்படி சாதி பேராச்சு அங்க முத்ராமலிங்கம் தெரு அந்த தேவரை அப்படியே தூக்குன ஏன் தூக்குன எப்படி அது சாதி பேர் சாதியை ஒழிக்கணும் எங்க தமிழனுக்கு மட்டும் அது நாராயணசாமி நாயுடு ஜி டி நாயுடு அப்படியே இருக்கும் சயின்டிஸ்ட் இல்ல சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றான் அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுது எப்படி இருக்கு முத்துராமலி தேவர்ங்கிறத ஏன் தூக்கண அவர் சிலை இருக்கிற தேர்வை முத்துராமலிங்கம் தெருவனிய வச்ச சவந்திர வாங்கிய நாடார் எனக்கு ஒரு தாத்த இருந்தான் அவன் பேரலான தியாகராய வச்ச நீ சவுந்தர நாடார் நாடா தெரு வேண்டாம் சவுந்தர பாண்டிய நாள் சாலை என்றாவது வச்சாடா பாண்டி பஜார் பஜாருங்கிறது என்ன மொழி என்ற உஜாரா சொல்ற என்ன மொழிதான் பயல பஜார் பாண்டி பஜார் பாண்டி பஜார் யாருடைய பேர்ல இருக்கு சொல்லு சவுந்தர பாண்டியன் நாடார் வெள்ளீர் கட்சியில் இருந்த சவுந்தர பாண்டிய நாடார் அதை நினைவு போற்றுதுன்னு நீ நினைக்கிறியா பாண்டி பஜார் டேய் இவங்க எல்லாம் என்னடா பண்ணலாம் நினைக்கிறேன் நீ எப்படி சவுந்தர பாண்டியன் நாடு சாலை அப்படியாவது வைக்கலாம்ல பெரிய இயக்கப்பிலடா எல்லாருக்கும் பேர் வைக்கிறான் ஐயா எஸ் வி சேகரப்பா வெங்கட்ரா வெங்கட்ராமனத்துக்கு இப்போ வைக்கிறாப்ல பேர் வைக்கிறாப்ல தெரு அவர் பேர் என்ன ஐயா பேரு வெங்கட்ராமன் அப்ப பேக்கிறாரு நான் வரவே வரவேற்கிறேன் ஐயா அப்பா பாலசுப்ரமணியம் எஸ்வி வி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த இடத்துக்கு அவர் பேர் வரவேற்கிற வரவேற்க மாண்டலியம் சீனிவாசன் அவருக்கு அவர் பேர் வைக்கிறாரு நாங்க வரவேற்கிறோம் ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி எழுபத்தாறு நாள் உண்ணா வருந்து சத்தானே சங்கரலிங்கனார் அவனுக்கு தெருப்பேர் ஏதாவது வச்சிருக்கேடா டே

என் மூச்சுக்காட்டை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள் ஒரு நாள் தகர்த்து முடிப்பார்கள் என் தங்கச்சி இருந்து எடுத்து அண்ணா நீ தைரியமா போ தைரியமா போ இன்னும் உன்னை விட்டுருவானா முன்னோர்கள் எத்தனை பேர் உன்னை சுத்தி சுத்தி வரும் நீ பார்க்காம செத்த மாவீரன் இருப்பான் ஆனா உன்னை பார்த்து உன்னோட நின்ன மாவீரன் எத்தனை பேர் இருக்கான் அவன் உன்னை தனியா விட்டுற மாட்டான் நீ போவான் உன் பின்னாடி வருவான் வருவான்டா தீரன் வருவான் காலிங்கராயன் வருவான் திருப்பூர் குமாரன் வருவான் எல்லாரும் வருவான் அந்த கோவை சிறைய தானடா என் பாட்ட வாபுச்சி செக்கெழுத்தான்னு சிறையில இருந்து செக்கெழுத்தான் செக்க நினைவா வச்சிருக்கேன் ஏன் அவன் நினைவா அந்த பாலத்துக்கு பேர் வைக்க மாட்டியா வைக்க நீ மாட்டாய் கருணாநிதி மகன் சி டி நாயுடு என்று பெயர் வைத்தால் பிரபாகரன் மகன் அதை மாற்றி வீர பெரும்பாட்டம் தீரன் சின்னமலை மேம்பாலம் என்று பெயர் வைத்தால் மதுரையில கட்டி இருக்க கருணாநிதேவியாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அதை எடுத்துட்டு என் பாட்டை என் தாத்தா யார் பேர வைப்பேன் மூக்கையா தேவர் வைப்பேன் நூலகம் எல்லா நூலகத்திலையும் என்ன உங்க அப்பா தான் நூலகம் இருக்கணுமா எங்களுக்கு எல்லாம் நூலகம் கூடாதா செக்கெழுத்த செம்மல் வவுசி படிப்பகம் வள்ளலார் பெருந்தகை படிப்பா வைக்க கூடாதா வைக்க மாட்டேன் கோடி என்ன தமிழ் சங்கம் அமைத்து நான்காம் தமிழ் வளர்த்த நம்முடைய பாட்டனார் வள்ளல் பாண்டித்துறை நம்ம பாட்டேன் வஉசி கப்பல் வாங்கி ஓட்டுறதுக்கு நிதி கேட்கும் போது நம்ம பாட்ட அண்டைக்கு ஒரு லட்சம் கொடுத்துருக்கான் பாண்டித்துறை அவன் பேர வைப்பேன் நீ மதுரைக்கு போகும்போது பாரு வள்ளல் பாண்டித்துறைக்கு ஏதாவது இடம் இருக்கு சொந்த கட்டடங்களை கொடுத்தவண்டா நாட்டுக்கு எடுத்துக்கிறங்க நீ நினைக்கிறே நீ அவனுக்கு மரப்பாச்சி தண்டி ஒரு பொம்மையை வச்சிருக்கான்டா அப்படி இப்படி சுத்தி விரும்புது நீ எல்லாண்டே நீ தன்மானமிக்க தமிழ் மகன்னா நீ இங்க பாரு என் கோபத்தை என் உணர்வை நீ உள்வாங்கிட்டா நீ வென்றுவ இவன் எல்லாம் தெருவுக்கு தெரு செலவச்சு நிக்கிறான் எல்லா இடத்தையும் அவன் நிலமாக மாற்றி நிற்கிறான் உலக புகழ்பெற்ற இரண்டாவது பெரும் கடற்கரையை தன்னுடைய குடும்பத்தின் புதைகொழியா மாற்றி நீத்திருக்கான் வேலு நாச்சியா இருக்கு சிவகங்கா அரண்மனையில் இருக்கிற மரப்பாச்சி தண்டி சிலையை தவிர இடம் இல்லை பதினைந்து ஆண்டுகளாக கத்தி கத்துனதுனால என்ன பண்றான் அந்த காந்தி மண்டபம் ஒண்ணு இருக்குது இந்த கிண்டி கிட்ட அதுல வந்து இங்கே நம்ம பாட்டன் அயோத்திதாஸ் இருக்கு இந்த சிங்காரவேல இருக்கு இது என்ன சொல்றது இரட்டமளி சீனிவாசனுக்கு நம்ம சங்கரலிங்கனா இருக்கு பாட்டி வேலநாச்சியா இருக்கு நம்ம பாட்ட மருது பாண்டிக்கு ஒரு பொம்மை மாதிரி வரிசை அடிக்கட்டாண்டா இந்த அருங்காட்சியத்துல இது மருது பாண்டி சிலை இது வேலுநாச்சியார் சிலை இது வந்து சங்கரலிங்கனார் சிலை அப்படின்னு இருக்கிற மாதிரி மொத்தமா தமிழ் பயிலடே அவங்க எல்லாம் போனப்பா அங்க உங்களுக்கு சாப்பாடு இருக்கு அப்படி சாப்பிட்டு போனப்பா அது மாதிரி அவன் என்ன பண்றான் இங்க எல்லாத்தையும் அடிக்க வச்சிருக்கான் நீ வந்து பாரு நீ வா வா உனக்கு அதை பார்க்கும் போது வெறி வந்து நீ உண்மையிலே நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்திருக்க உனக்கு தன்மானம் இருக்கு சூடு சொரண் இருக்கு இருக்கு நீ செத்துட்ட உன் பேசி பயன் இல்லை நீ மயக்கத்தில் இருக்க ஒரு பக்கம் சாதி மயக்கம் அப்படி மதம் அப்புறம் சாராயம் அப்புறம் திரை கவர்ச்சி திரை மயக்கம் என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல போய் சிக்கி சத்தம் மாறி கொண்டாடி நீ சாக வேண்டிய ஆள் தான் இது பரிதாபமா இருக்கு இதை மாஸ் இது சமூக தூஸ் சோசியல் டஸ்ட் தூசி இது ஒண்ணு கிடையாது என்ன போதிச்சாலும் மண்டையில ஏறாது போதையில் இருக்கிறவனுக்கு என்ன போதிப்ப அதெல்லாம் சரி ஒரு நம்ம வேற பேசிட்டு போச்சுதான் நல்லா பேசுறேன் ஏதாவது என் மக்களை பிச்சைக்காரப்பைய மக்களை ஆக்கிட்டான் நானும் என்னென்னமோ தான் பண்ணி பாக்குறேன் இந்த சின்ன தேவனு காட்ட மாட்டான்ட்டு இந்த சட்டையில போட்டுட்டே திரேன் அப்படியாவது அப்படியாவது போய் சேர்ந்துடாதா இதை பின்னாடி போட்டு முன்னாடி போட்டு கோடியில எங்க நிம்மலன் ஒரு தம்பி அவன் அடிச்சு ஒரு ஊருக்கு எப்படியாவது அவன் கனவுடா அவன் கனவு ஏதாவது பண்ணீர்கள் விட்டுட்டு போக முடியாது நான் மறந்து கடந்து போனால் நான் இறந்த பிணத்தை விட கேவலமானவன் என்றாயில்லை மான உணர்வு இன உணர்வு உள்ள தன்மானமிக்க எந்த தமிழ் மகனும் இந்த இழிச்செயலை செய்ய மாட்டான்